ஹலோ ஜனங்களே, ஒரு 4 ஐட்டம் மீஷோலேருந்து வாங்கினோம். ஸோ என்னென்னு சொல்லி பார்க்கலாமா? இது வந்து நட்ஸு வந்து திருவுறதுக்காக பேக்கிங்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு இது ஒன்று வாங்கினோம். ரொம்பவே நல்லாயிருக்கு. பேக்கிங் ஷீட் மாதிரி இருக்குது. இந்த ஏர் ஃப்ரையர்லலாம் யூஸ் பண்ணுறதுக்கு பேக்கிங்க்கெலாம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரவுண்ட் டைப்பில் தான் இருக்குது இது. ஸோ இது ஒரு இது வாங்கியிருக்கேன் நான். ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இது வந்து Otg Termameter. நம்ம ஓடிஜியில் வந்து டெம்பரேச்சர் செக் பண்ணுறதுக்காக பேக்கிங் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக இது ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஆடியில் இது பேக்கிங் ஷீட்டு தான். ஏற்கனவே ஒரு பிராண்டு யூஸ் பண்ணிகிட்ருந்தேன் நான். மெயினாக பாருங்கள், இந்த கட் பண்ணுற இது இதில் அட்டாச் பண்ணியிருக்காங்க. அதுக்காக தான் மெயினாகவே நான் வாங்கினேன். ஏன்னா ஏற்கனவே நான் ஒன்று வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருந்தேன். அதில் வந்து இந்த கட் பண்ணுற மாதிரி இல்லை. இதில் இருந்தது அப்படின்னா நம்ம வந்து பாருங்கள் இப்படியே ஈஸியாக வந்து கட் பண்ணிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த இது வாங்கினேன் நான். 4 ப்ராடக்ட் தான் நான் வந்து மீஷோலேருந்து வாங்கினேன். இல்லை எது நல்லாயிருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுதாங்க நான் இன்றைக்கி வாங்கினது. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது லிங்க்கு வேணுன்னா சொல்லுங்கள், நான் ஷேர் பண்ணுறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிடுங்க. பாய்.